சார் குருவாக்கும் அனைத்து குருமார்களுக்கும் எனது முதற்கண் சேட்டுவின் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். மற்றும் இங்கு வந்திருக்கும் ஜோதிடர் சகோதரர்களுக்கும் ஜோதிட சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு சில சுருக்கமாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இப்போ எல்லோரும் ஒரு தொழில் நடத்துவாங்க, கடை வச்சுருப்பாங்க, ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, எதாவது வச்சுருப்பாங்க. அந்த இடத்துக்கு ஆளுங்க வரணும். எல்லாம் சொல்கிறத நானும் சொல்ல போகிறேன், அந்த பாயிண்ட் கொஞ்சம் வித்தியாசம் சொல்ல போகிறேன், அவ்வளோதான். ஸோ ஜனங்க வரணும். அதே மாதிரி அன்றைக்கி ஒரு நாலு காசாவது கையில் பார்க்கணும். அப்போது அதுக்கு என்ன காரணம்? நமக்கு சனி நல்லா இருக்கணும். சனி நல்லா இருந்தாக்கா ஜனங்க வருவாங்க. சுக்கிரன் நல்லா இருந்தாக்கா அன்றைக்கி வருமானம் நமக்கு வரும். அப்போது இந்த சுக்கிரனையும் அந்த சனியும் நம்ம ஆக்ட் பண்ணணும். அதான் இதுதான். அது பண்ணோம்னாக்கா ஓரளவுக்கு அன்றைக்கி ஒரு திருப்திகரமாக ஒரு அமௌண்ட்டை எடுத்து நம்ம வீட்டுக்கு போகலாம். கடையில் இருந்தாலும் தொழில் செய்கிற இடத்துலனாலும் சரி. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்காக அப்படியே ஆளாக பார்த்துக்கிறீங்களா? கடைசியாக சொல்கிறேன், அது கூட கொஞ்சம் பேசிடுறேன் அதுக்கு என்ன பண்ணலான்னு. இப்போ ஐயா சொன்னார், இந்த கரூர் மேட்ரு சொன்னார், 39 பேர் இறந்தாங்கன்னா அது உண்மையிலே அருமையான பாயிண்ட். எப்படின்னா சனி சூரியனை பார்க்குறாரு. அப்போ வந்து சனின்ற போது பார்க்கும்போது கூட்டம் சேர்க்கிறவர் சனி பகவான். கூட்டத்தை சேர்த்துற கரூரில் அளவு கடந்த கூட்டம், அப்படியே ஜனங்க மிதக்கிறாங்க. அந்த அளவுக்கு சனி பகவான் வந்து அந்த விரயத்திலிருந்து ஜனத்தை சேர்த்துக்கிறாரு. அதே மாதிரி சூரியன் பார்க்குறாரு. சூரியன் பார்க்கும்போது அதிகமான வெப்பம், வெயில் தாங்க முடியல.
எதுவுமே எந்த ஒரு ரூலுமே உண்மை கிடையாது.
அந்த குழந்தை முட்டி வச்சு அந்த ஜனத்தை விட்டு மிரட்டி வெயில் தாங்க ஜனங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி விரயம் 12 விரயத்தில் சனி இருக்கும்போது விரயம் ஆகும்போது என்ன ஆகுது?
நிச்சயமாக உண்மை கிடையாது.
அப்போது கூட்டத்தை சேர்த்து விரயம் பண்ணுறாரு ஆயுள்காரகன்.
ஒன்றுக்கு மேற்பட்ட ரூல் மட்டும்தான் உண்மையாகும்.
அப்போ அந்த கூட்டம் சேர்க்கும் போது விரயமான உயிர் எடுத்துறாரு.
ஒரு ரூல் மட்டும் வேலை செய்யாது.
அப்போ என்ன ஆகுது? 39 வயசு ஆகிறானுக்கா அதான் மெயினான காரணம் ஐயா சொன்ன மாதிரி.
ஒன்றுக்கு மேற்பட்ட ரூல் வேலை செய்யும்.
அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் இந்த வருஷத்தில் அவர் அவங்க இருக்கிற வரையில் சனி பகவான் மீனத்தில் விரயத்தில் இருக்கிற வரையில் எங்கெங்கெல்லாம் கூட்டம் சேர்க்குதோ அவரே கூட்டம் சேர்ப்பார், அவரே உயிர் எடுப்பார்.
என்ன சொல்றாங்க, அது என்ன பொண்ணுக்கும் பையனுக்கும் ரெண்டு பேருக்குமே சேவிங்ஸ் இருந்தால் குழந்த இருப்பாங்க.
அப்போ என்ன பண்ணணும்?
அப்படிலாம் கிடையாது.
எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் கூட்டம் சேர்றது ஜனங்க நம்மளே தற்காக பாதுகாப்பு நல்லது.
குழந்தையே இல்லாதவங்களுக்கு குழந்தைங்க இருக்க முடியும் ஜாதகம்.
அதுதான் வந்து அந்த கரூரில் நடந்தது. அதை யாரும் சரியாக வந்து பாதுகாப்பு அவங்களால செஞ்சுக்க முடியல, செல்ஃப் பாதுகாப்பு.
அதுக்கு சில பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரம் வேலை செய்யாது.
அதனால் வந்து நம்ம இதெல்லாம் ஜோதிட ரீதியாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் தான் இது.
எனக்கு வேலை செய்யாது. மைண்டு வீக்காக இருக்கிறவங்களுக்கு வேலை செய்யும்.
அடுத்து நம்ம வந்து ஐயா அன்றைக்கி வந்தார், நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து வர அன்றைக்கி ஒரு ஜாதகம் பார்த்தோம்.
4ஆம் இடத்துல சொல்றாங்க.
ஸோ அந்த ஜாதகத்தை பற்றி இப்போ நான் அன்றைக்கி பார்த்த ஒரு நாள் 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்ததை சொல்ல போகிறேன்.
நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. 4% குழந்தை இருக்கும்.
ஒரு அம்மா வந்து எங்கள் பாப்பாவுக்கு அவங்க பொண்ணுக்கு ஒரு ஜாதகம் பார்க்குது.
ஆனா 4ஆம் இடத்துல குழந்தையே இல்லை.
17 வயசு இருக்குது அந்த பாப்பாவுக்கு.
நிறைய விஷயம் நாலாம் இடம் பார்க்கணும். பெண்களுக்கு நாலாம் இடம்.
பார்க்கும்போது அவன் அந்த ஜாதகத்தை நான் வாங்கி பார்த்தேன்.
நாலாம் இடத்துல ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா குழந்தை பிறக்காது.
சரி, 17 வயசு பாப்பாவுக்கு என்ன கேட்பாங்க? ஒன்று படிப்பு சம்மந்தப்பட்டு கேட்பாங்க, ரெண்டாவது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டு
எத்தனை குரு?
1008 ஏப்ரல் தேதி ராசி.
கேட்பாங்க, அப்படி இல்லைனாக்கா ஏதாவது திருமண வாழ்க்கை காதல் ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. இந்த 3 மாதிரி தான் அந்த பொண்ணுங்க கேட்பாங்க. சரி, நான் எடுத்து என்னம்மா இந்த 3 இதில் தான் நீ கேட்க வந்துக்கிறேன்னா? ஆமாங்க, இதை பற்றி தான் கேட்க வந்துக்கிறேன்னு சொன்னேன். சரி, முதல்ல அந்த பொண்ணு 17 காதல் இருக்கான்னு பார்த்தேன். ஜாதகம் ஆகல, காதல்காரன் நல்லா இருக்காரு, காதல் பண்ணல, இதுமா காதலில் எதுவும் பண்ணல, பாப்பா கரெக்டாக இருக்குதுன்னு.
படிப்பு எப்படி இருக்குதுமான்னு கேட்டாங்க. படிப்பு நல்லா இருக்குதுமா, எந்த குறையும் நல்லா இருக்குது. ஆமாம் சார், என் பாப்பா ஃபஸ்ட் ரேங்க் எடுத்து ஸ்கூல்லேயே ஃபஸ்ட்டு படிக்குது, ரேங்க் எடுத்திருக்கு. இப்போ வந்து நீட் எக்ஸாமு MBBS தான் படிச்சாகணும், ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டாங்க. ஸோ அப்போ MBBS படிக்கணும்னா என்ன அது காரணம் நல்லா இருக்கணும்னாக்கா சூரியன் நல்லா இருக்கணும், புதன் நல்லா இருக்கணும், செவ்வாயும் இருக்கணும். ஸோ இதை பார்க்கும்போது இந்த கிரகங்கள்லாம் முன்னாடி சிதறின மாதிரி இருக்குது.
டீ எல்லாருக்கும் டீ சொல்லுங்க.
ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லை அந்த ஜாதகத்தில், சில்லறை சிதற விட்ட மாதிரி அங்கங்கே இருக்குது.
டீ சொல்லுங்க.
ஸோ இது எப்போ ஆனால் அந்த வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது MBBS படிக்கிறதுக்கு.
இல்லை, வீட்டில்
அப்போ நான் சொன்னேன், அப்போ இந்த கிரகங்கள்லாம் ஆக்டிவ் பண்ணணும். எப்படி ஆக்டிவ் பண்ணால் தான் அந்த வாய்ப்பு, ஏன்னா அதோட ஆர்வத்தை நம்ம குறையக்கூடாது.
டீ சாப்பிட்றாங்க.
இல்லைம்மான்னு சொல்லிட்டு அந்த பாப்பா ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதுனால இல்லைம்மான்னு சொல்லிட்டு அந்த வந்து ஆர்வத்தை குறையக்கூடாதுக்காக கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குமா.
டீ டீ எல்லாருக்கும் சொல்லுமா? டீ
நான் சொன்ன ஒரு சில கோயில் சொல்கிறேன், அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் ஆக்டிவ் ஆகிடும், உங்கள் பாப்பா MBBS படிக்கும், டாக்டர் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குதுமா. ஸோ அந்த புதன் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருந்தாக்க கண்டிப்பாக வந்து MBBS doctor ஆவாங்க, சேர்க்கையில் தொடர்பு இருந்தாலும்.
பிஸ்கட்
அப்படியே குரு அதை பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோ, குரு பார்த்து ஏதாவது கிரகம் ஆட்சியில் இருந்தால் அவங்க IAS collector ஆகிடுவாங்க.
பிஸ்கட் வச்சுருக்காரு சார், வச்சுருக்காரு. tea மட்டும் சொல்லுச்சு.
ஸோ இது வந்து இந்த வாய்ப்பு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு நடந்தே தீரும்.
ஒரு ரெண்டு டீ அதிகமாக வாங்கிக்கோ.
IAS படிக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த கிரகத்தில் இருந்தாக்க கண்டிப்பாக அவங்க ஆகிடுவாங்க. ஸோ அந்த பாப்பாவுக்கு அதான் அவங்க சொல்லியிருக்கேன். அது உண்டான வழிபாடு கோயில் தான் சொல்லி அனுப்போம். சரி, அது மூணாவது பாயிண்ட் அவங்க கேட்குறதுனாக்கா ஆரோக்கியம் எப்படி இருக்குது பாருன்னாங்க.
நான் என்ன மாதிரி
ஸோ 17 வயசு பொண்ணுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது நமக்கு டவுட்டு தானே, ஆரோக்கியம் பொதுவாக நல்லா தான் இருக்கும். சரி, இருந்தாலும் அவங்க கேட்கும்போது இந்த ஆரோக்கியத்தை வந்து பார்க்கும்போது பார்த்தோம்னா அது ஜாதகத்தில் மகர லக்னம் 6ல் செவ்வாய் இருக்காரு. செவ்வாய் வந்து ராகு சாரம் வாங்கியிருக்காரு.
அந்த போதை தூக்கிடுவார்.
அதிபதி புதனும் வந்து ராகு சாரம் வாங்கியிருக்காரு. ஸோ எல்லாமே ராகு காம்பினேஷன் போது அடி வயிறு பிரச்சனை.
சமீபத்தில் வந்த பொண்ணு உதாரணத்துக்கு சிம்ம லக்னம் ஜாதகம்
ஆட்டோமேட்டிக் 6ஆம் பாகம் வந்து அடிவயிறு. ஸோ அந்த பாப்பாவுக்கு அடிவயிறு பிரச்சனை இருக்குது.
யாருக்கு?
ரெண்டாவது வந்து கேது வந்து இப்போ தான் சூரியனில் வந்து சிம்மராசி வந்திருக்காரு.
பையனுக்கு சிம்ம லக்னம் சின்ன பையன்
சூரியன் வந்து என்ன பண்ணுறான், மிதுன ராசி செவ்வாயை 3ஆம் பார்வையாக பார்க்குறாரு.
சிம்ம லக்னம் கரூர் லக்னம்.
எப்போ இந்த கேது வந்து 3ஆம் பார்க்க ஆரம்பித்தாரோ அப்போ அந்த பாப்பாவுக்கு அடிவயிறு பிரச்சனை, பிளட்டிங் போகுது.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும். அப்பா அம்மா நல்ல அப்பா அம்மா,
ஒரு மாதம் மேலே பிளட்டிங் போயினா இருக்குதுங்க ஐயா, அதுதான் மெயினாக கேட்க வந்தேன்றாங்க. ஸோ அது காரணம் என்னன்னாக்கா இந்த காம்பினேஷன் போயின்னு இருக்குது.
நல்ல அப்பா அம்மா.
அப்போ எப்போ எவ்வளோ நாள், ஒரு மாதம் மேலே போயின்னு இருக்குதுன்றாங்க.
வண்டியில் போகிறாங்க.
அப்போ ஒரு மாதம் மேலேனாக்கா ஒரு மாதம் 10 நாளாமா? ஆமாங்க ஐயா, கரெக்டாக சொல்கிறீங்க. ஏன்னா கேது என்னைக்கு வந்தாரோ சூரியனில் அன்னிலேருந்து ஆரம்பிச்சிச்சு அந்த பிரச்சனை, அடிவயிறு பிரச்சனை, பிளட்டிங் போகிறது.
வண்டி வண்டி வண்டியில் போகிறாருங்களா? வண்டியில் போகிறாருங்களா?
ஸோ இதுக்கு என்ன தான் பண்ணுறது, அவங்களும் பார்க்காத வைத்தியம் கிடையாது.
சிவா
ஒரு மாதமாக வந்து என்னென்ன பார்க்கணுமோ, அதாவது ஹாஸ்பிட்டல் மூலிமா ஸோ எல்லாமே பார்த்துட்டாங்க ஐயா. சார் கடைசியாக நீங்கள் உங்கள்கிட்ட வந்து என்ன சொல்லலாம்? அப்போ அது சொன்னேன் நான், ஏதாவது ஆயுர்வேதிக் பாருங்கள், இல்லையா இப்போதைக்கு உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் கிடைச்சா மாதுளம்பழம் ஜூஸ், பிஞ்சி மாதுளம்பழம் இருக்கு இல்லையா, அதை ஜூஸ் போட்டு குடிங்க, உதர உதரமாக போகிறது தான் நின்றுடும் பெண்களுக்கு.
பைக்கில் தானே போகிறாரு.
அதே மாதிரி அப்படி இல்லையா, அது கிடைக்கலையா, வாழைப்பழம் வந்து வாழைக்காய் பூ இருக்குது இல்லைங்களா, வாழைப்பழம் ஜூஸ் அடித்து கொடுத்தாலும் அந்த உதரம் போகிறது நிற்கும். ஒரு நாள் 2 நாள் கொடுத்து பாருங்கள் அப்படின்னு 2 பாயிண்ட் சொல்லியிருக்கேன். சொல்லியிருக்கேன் ரொம்ப 2 நாளுக்கு முன்னாடி அந்த மேட்ரு தான் இது. இன்னும் ரிசல்ட் வரல. ஸோ ரிசல்ட் வந்தாக்கா நல்லா இருக்கும், மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்குது. வந்துச்சுன்னா நமக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு நாட்டு வைத்தியம் ஒரு இடம் சொல்லிடுற ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக தெரிஞ்சுக்க அந்த அடிவயிறு பிரச்சனை, உதரம் போகிறது, அந்த உதரம் எப்படி நிற்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து சொல்லி அனுப்பி, இதெல்லாம் சொல்லி அனுப்பிச்ச பிறகு அவங்களுக்கு ரொம்ப உண்மையாக இப்போவே சரியான மாதிரி ஒரு ஃபீலிங் அந்த அம்மாவுக்கு. ஸோ இப்போவே அந்த உதரம் ஒரு ஏன்னா ஒரு நம்பிக்கை நம்ம அந்த அளவுக்கு சொல்லி அனுப்புனால அதுலேயே அவங்க நம்பிக்கை வந்துடுச்சு. சரிங்க நான் கண்டிப்பாக செய்கிறேன்னு போயிருக்காங்க. இது ஒரு ஜாதகம் பார்த்தது, இப்போ சமீபத்தில் பார்த்த ஒரு ஜாதகம். அடுத்து இன்னொரு ஜாதகம் இப்போ நேற்று முந்தின ஜாதகம். ஸோ கல்யாணம் ஆகிட்டு வந்து 4 வருஷம் ஆகுது. 2 மாதமாக டைவர்ஸ் பிரச்சனை போயின்னுக்குது. அந்த பொண்ணு வாழ மாட்டேன்னுது. அந்த பையன் வாழறேன்ற அந்த பொண்ணு வாழ மாட்டேன், எனக்கு தேவையே இல்லை, எனக்கு டைவர்ஸ் தான் வேணும். 3 மாதம் பிரிஞ்சிருக்கிறாங்க. அது வந்து நேற்று வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் பொருத்தம் பார்த்தா 9 பொருத்தம் 9 பொருத்தம் சொல்லியிருக்காங்க. அப்படி எல்லாமே 9 பொருத்தம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சும்மாவே சொல்லி விட்டுறாங்க. ஏன்னா பேர் கெடக்கூடாது. ஜோசியர் சிலர் என்ன பண்ணுறாங்க, 9 பொருத்தம் போ, 9 பொருத்தம் போன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அது பொருத்தமே வரலை. பார்த்தா நான் பார்த்தாலே எனக்கு 6 பொருத்தம் தான் வருது. எத்தனை ஜோசிக்காரர் சொன்னாங்களோ 9 பொருத்தம் வந்துச்சு, எனக்கு 6 தான் வந்திருக்கு. ரெண்டாவது கட்டத்தில் வந்து பார்த்தோம்னாக்கா இந்த பொண்ணு ஜாதகம் பையன் ஜாதகம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. பொண்ணு ஜாதகத்தில் லக்னத்தில் மாந்தி, பையனுக்கும் மாந்தி, லக்னத்தில் 2 பேருக்கும் மாந்தி இருக்குது. குடும்பத்தில் சனி இருக்குது, பையன் ஜாதகம் சனி இருக்குது, பொண்ணு ஜாதகம் சனி இருக்குது. 7ல் சூரியன், இது ஒரு அதிசயமான ஜாதகமாக இருக்குது. 7ல் அங்கேயும் சூரியன் இங்கேயும் சூரியன். ஸோ எப்படி மைனஸ் இருக்குது பாருங்கள். ஸோ அதாவது ராகு கேது மைனஸ் இருந்தால் மட்டும் தான் சேர்க்கணும். 7 8ல் ராகு கேது இருந்தால், பொண்ணுக்கு 7ல் ராகு கேது இருந்தால் ராகு கேது ராகு கேது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் சேர்த்துடலாம் கல்யாணத்தில். ஆனால் இந்த மாரி இந்த அடுத்த பாவகிரகங்கள் இருக்குங்களா, சனி சூரியன் இவங்கெல்லாம் வந்து பாவகிரகங்கள் இந்த மாதிரி ஒரே மாதிரி ஜாதகம் இருந்தால் அது மைனஸ் இன்ட்டு மைனஸாக தான் போகுது, ப்ளஸ் ஆகிறது கிடையாது. அதனால் இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் மைனஸ் மைனஸ் ராகு கேது மட்டும் தான் நீங்கள் எடுக்கணும், மற்ற ஜாதகத்துக்கு எடுக்காதுன்னா இப்போ ஓடிட்டு இருக்குது, டைவர்ஸ் ஓடிட்டு இருக்குது. பார்த்தா ஒரே மாதிரியான மாந்தி சனி குடும்பத்தில் சூரியன் 7ல் 2 பேரும் ஒரே மாதிரி இருந்தாலும் இது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஜாதகம் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப அவாய்ட் பண்ணுறது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் நம்ம வந்து அவங்க வராமல் முன்கூட்டியே தவிர்க்கலாம். இப்போ வந்து அவங்க அவ்வளோ போராட்டமாக இருக்குது குடும்ப வாழ்க்கையில். அதாவது இளைஞர்கள் இத்தனைக்கும் 4 வயசு இளைஞர்கள் இதெல்லாம் நீங்கள் ஜாதகம் தவிர்த்து கொள்ளலாம் நீங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்த காரியமெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த பஞ்சபட்சியில் அந்த பஞ்சபட்சியில் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்கள். எடுத்த காரியம் சக்ஸஸ். பஞ்சபட்சினா 5 பஞ்சங்கள். பஞ்சபட்சினா காகம், வல்லூர், ஆந்தை, மயில், கோழி, இது ஐந்துமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பஞ்சபட்சிகள், அதாவது தெய்வத்தினுடைய சேவை செய்ய வேண்டிய பறவைகள். ஐந்துமே வந்து கடவுளுக்கு சேவை செய்கிற பறவைகள். இந்த பறவைகிட்ட நம்ம ஒரு கோரிக்கை வச்சோம்னாக்கா நேரடியாக வந்து கடவுள்கிட்ட கொடுத்துடணும். உடனடியாக அதை வந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றனால சாமி கிட்ட இந்த பறவைகள் விடாது. இந்த கோரிக்கை நிறைவேற்றி ஆகணும். நிறைவேற்ற காலடியில் உட்காந்து மன்றாடி வேண்டி நம்ம சக்ஸஸ் பண்ணிடணும். இது ஒரு அற்புதமான ஒரு ஆயுதம்னா இந்த பஞ்சபட்சி. நம்ம சொல்கிற வேலையை அப்படியே செஞ்சு விட்டுரும். இந்த நட்சத்திரத்திற்கு என்ன பறவைன்னு பாருங்கள். அந்த பறவைகளை எடுத்துகிட்டு இந்த அது வந்து 5 பறவை 5 வேலை செய்யணும். அரசு, ஊன், அப்புறம் துயில், சாவு, இன்னும் 5 வேலை செய்யுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு, ஊன் இந்த 2 வேலை செய்கிற டைம் மட்டும் நீங்கள் எந்த வேலையும் செஞ்சு பாருங்கள். எப்போ லாங்கில் போகணுமா, வீட்டிலேருந்து புறப்படும் போது அரசு ஊன், இந்த பறவையோட அரசு ஊன் கிழமையில் பாருங்கள். அது அந்த டைம் நீங்கள் வீட்டை விட்டு புறப்படும் போது போகிற வேலை வந்து சக்ஸஸ் 100க்கு 200% சக்ஸஸ் ஆகும்.
இல்லை லோக்கலே இருக்குதுனாக்கா அந்த டைம் போய் அங்கே செய்யலாம். முன்னாடி புறப்பட்டு அந்த அரசு டைமில் அந்த இடத்துல நீங்கள் இருக்கணும். இருந்து அந்த வேலை செய்யும்போது உங்கள் வேலை 100க்கு 200% கண்டிப்பாக செய்யும். இது வந்து அந்த ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் கெட்ட நேரம் எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. பறவைக்கு மட்டும் எந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் கிடையாது. பஞ்சபட்சிக்கு வந்து எல்லா நேரமும் நல்ல, அதனுடைய அரசு உன் டைம் மட்டும் தான் அது சிறப்பான நேரம். அந்த டைம் ராகு காலம் வந்தால் கூட நீங்கள் அதை பிரார்த்தனை பண்ணலாம், அதை கோரிக்கை வைக்கலாம், அந்த நேரத்தில் நீங்கள் செயல் செய்யலாம். செய்யும் போது உங்களுக்கு எங்கே நீங்கள் எங்கே தான் போவீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணி விட்டுடும் பஞ்சபட்சிகள். ஸோ அதே மாதிரி போதும் நான் பேசணும்னு நினைக்கிறேன். அந்த முதல் சொன்ன அந்த பாயிண்ட் வந்துடுறேன். நான் ரொம்ப நேரம் பேசணும், போர் அடிச்சுன்னு போயிடும். ஸோ நமக்கு தொழில் செய்கிற இடத்துல ஜனங்க வரணும், காசு எனக்கு தேவைன்னாக்கா ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளுங்க ஐயா. நம்ம எல்லா ஆஃபீஸும் காலண்டர் மாட்டியிருப்போம். எப்படி டெய்லி கீழே காலண்டர் இருக்கும். அந்த காலண்டரில் வந்து லட்சுமி போட்டோ காலண்டர் மாட்டி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். லட்சுமி காலண்டர் இருக்கிற டெய்லி கீழே லட்சுமி போட்டோ மாட்டி வச்சுருங்க. நம்ம வந்து கடை திறக்கிறோம். கடை திறந்தோடனே சாவியை கொண்டு போய் அதில் ஆணியில் மாட்டிடுறோம். எவ்வளோ அந்த காலம் ஆணி மாட்டிடுறோம். அப்போ சனி பகவான் ஆணி இரும்பு அங்கே வந்துடுச்சா, சுக்கிரன் லட்சுமி அங்கே இருந்துச்சா, ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகிட்டாங்களா, ஆக்டிவ் பண்ணிட்டுமா, முடிஞ்சு போச்சுயா. வேறு ஒன்றுமே வேண்டாம், சிம்பிள். சாவியை திறந்து காலண்டரில் மாட்டிடுறோம். லட்சுமி காலண்டர் மாட்டினாக்கா
அது தொழில் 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 வந்து தொடரும்.
தொழில் நடக்கும். அன்றைக்கி உங்களுக்கு திருப்தியாக ஒரு வருமானம், ஜனம் வருவாங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம் போதும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் அமையும். இவ்வளோ நேரம் பேச சுருக்கமாக பேச வாய்ப்பு இருந்த அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.